அண்ணா பிறந்த மண்ணில் எங்கள் பேரு இயக்கத்தின் அண்ணா வருகிறார் உங்களிடம் பேசுவதற்காக நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தெரியுது இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான் விவரமா நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும் ஒரே மாதிரி செய்யணும் ஒரே எண்ணத்தோட செய்யணும் எங்க செஞ்சு காட்டுங்க கஞ்சா தானே போதை நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும் என்ன உசுரோட வச்சு புதைக்கிறீங்க ஒரே மாதிரி செய்யணும் ஒரே எண்ணத்தோட செய்யணும் நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம் அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம் மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு மறந்தது யாரு நீ அந்த குரங்கு மறந்தது யாரு கொள்கையா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கற அளவுக்கு அப்ப நீ தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா நல்லதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு கோட்பாட்டு அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா கொஞ்சம் அங்க தாவேக்கா இந்திய தேசியமா தமிழ் தேசியமா திராவிடமா இல்ல கம்யூனிசமா எந்த கொள்கை உங்களுடைய கொள்கை அப்படின்னா அதுல எனக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய தாவேக்கா கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் பேசல சமூக நீதி பேசுகிற சாதி ஒழிப்பு பேசுகிற இந்த தாவேக்கா மரியாதைக்குரிய விஜய் ஏன் கவின் ஆணவ படுகொலை இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசுறேன் கொள்கை இல்லையா இல்லையா அதெல்லாம் இல்லையா இருக்குடா எங்கடா இருக்கு இருந்தா படிக்க எப்படி நமக்கு கொள்கை இல்லையா என்ன வந்து செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்காங்க இது கொள்கைகளா எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்தி வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன தமக்கு கொள்கை இல்லையா எதே வகுப்பு சட்டத்தை எதிர்த்து இப்போ என்னமோ இவங்களுக்கு மட்டும் தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே எப்படி கொள்கையே

Fuck a little and good. ஹேய் என்னடா இந்த நேரத்துல நேரத்தில் உங்களுக்கு எங்க தளபதி இருக்கும்போது எங்களை மிரட்டிங்களா நீங்க ரேய் யார்டா உங்க தளபதி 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 ஏ தளபதி இவனாடா உன் தளபதி எடுத்து பாட்டு பாடிட்டு இருந்தீங்களே இன்னொரு தடவை பாடுங்க ஒளி ஓடி ஒளியும் வெச்சாம் பாரு அப்போ எனக்கு பவள விழா பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறதுதான் தான் பிரச்சனையே நீதானடா இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம் இங்க மக்கள் ஃபேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும் பிரச்சனை தித்திவேனி பேசப்படாது இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவநதி பாலாறு இந்த மக்களோட உயிரோடவும் மரத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பேரரை மண்ணா பேரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடுறவங்க என்ன பண்றாங்க தெரியல பார்த்து படிக்கப்படாது மனப்பா பண்ணி பேப்பரே இல்லாம வந்து ஒப்பிக்கலாம் இதை நான் வந்து போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க ஆதாரத்தோட தான் சொல்றேன் அடுத்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர முடியாதா உங்களை திருத்தவே முடியாது இப்படி மக்களுக்காக மக்களோட பிரச்சனைகளை எடுத்து பேசுறதுனால சட்டசபையில் ஆரம்பிச்சு ஒரு சாதாரண நிகழ்ச்சி வரைக்கும் எல்லா மேடையிலயும் மேடைக்கு மேடை டிவி கே தான் டிவி கே அவதூறு அவதூறு டிவி டிவி கே அவதூறு அவதூறு டிவி கே என்ன அதெல்லாம் ஒண்ணு பேசக்கூடாது இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க அப்புறமா சொல்லலாம் இது முடிவு கையில ஒரே ஒரு குத்து குத்திர போனா போகுத்து அப்படியா